அன்பார்ந்த தமிழலை ஆன்மீகம் நேயர்களுக்கு அடியேனுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். புராணங்கள் கொண்டாடும் திருமலை, அடியார்கள் போற்றும் திருமலை, ஆழ்வார்கள் பூஜிக்கும் திருமலை, கலியுக கஷ்டங்களையெல்லாம் தீர்க்கக்கூடிய அந்த திருமலை நாயகனை, மாமலை வாசனை, வேங்கடவனை அவன் புரிந்து கொண்ட ஸ்ரீனிவாச கல்யாணம் என்ற மேன்மை மிகுந்த ஒரு திருவிளையாடலுடைய நிகழ்வை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே ஸ்ரீனிவாச பகவான் ஏன் வைகுண்டத்திலிருந்து திருமலைக்கு எழுந்தருளினார், அதற்கான காரணம் என்ன என்பதை இந்த நிகழ்விலே நாம் சற்று சிந்திக்கலாம். பகவான் பல்வேறு மாயா லீலா விபூதிகளிலே ஈடுபடக்கூடியவன். மத்ஸ்யமாக வந்தான், கூர்மமாக வந்தான், வராகமாக வந்தான், நரசிம்மனாக வந்தான், வாமனனாக நின்றான், பரசுராமனாக, ஸ்ரீராமனாக, பலராமனாக, கிருஷ்ணனாக, கல்கியாக தச அவதாரங்களை எடுத்த பகவான் ஸ்ரீனிவாசனாக கலியுகத்திலே இன்றும் திருமலையிலே நின்று கொண்டிருக்கிறான். எதற்காக? இதை நாம் உணர வேண்டுமென்றால் முதலிலே வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே திருமலையை எப்படி சொல்கிறது? வைஷ்ணவத்திலே ஸ்ரீரங்க மங்களநிதிம் கருணாநிவாசம், ஸ்ரீ வேங்கடாத்ரி சிகராலய காளமேகம், ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல காளதீபம், ஸ்ரீ ஹஸ்திசைல, அதாவது மூன்று விதமான எம்பெருமானுடைய சந்நிதிகளை விசேஷமாக சொல்லுகிறார்கள். என்ன என்று பார்த்தால், ஸ்ரீரங்கத்தை போக மண்டபம் என்றும், காஞ்சியை தியாக மண்டபம் என்றும், திருமலையை புஷ்ப மண்டபம் என்றும், மேல்கோட்டை திருநாராயணபுரத்தை அற்புதமான ஞான மண்டபம் என்றும் வைஷ்ணவம் சொல்லுகிறது. அதுவும் கோவில், திருமலை, பெருமாள் கோவில் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூன்று திவ்யக்ஷேத்திரங்களை சொன்னாலும் அதிலே திருமலை மட்டும் தனித்துவமாக தெரிவது எதற்காக என்ற அடிப்படையிலே நாம் காணும் பொழுது, ஸ்ரீமத் ராமாயணத்திலே ஸ்ரீமத் வால்மீகி முனிவர் ஸ்ரீமத் ராமாயணத்திலே உத்தரகாண்டத்திலே அற்புதமான ஒரு செய்தியை பதிவு செய்துள்ளார். அதுதான் ஸ்ரீனிவாச கல்யாணத்திற்கு அடிப்படை என்பதையும் இங்கே நாம் சொல்ல வேண்டும். அப்படி அவர் என்ன சாதித்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, குஷத்வஜர் என்று சொல்லக்கூடிய மகரிஷி, அவர் யார்? ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குருசுக்க சனிபியச்ச ராகவே கேதவே என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களிலே எந்த கிரகம் பார்த்தால் பரிபூர்ண சுபமோ, குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லுகிறோமே, அந்த பிரகஸ்பதியின் குமாரர் தான் குஷத்வஜர் என்று சொல்லக்கூடிய மாமுனிவர். குருவினுடைய குழந்தை அல்லவா, அவர் தன் தந்தையை விட பன்மடங்கு மேலானவராக நித்தமும் நால்வகை வேதத்தை அற்புதமாக ஓதுபவராக விளங்கினார். சந்தியாவந்தனங்கள், பகவானுடைய ஆராதனைகள், சதாசர்வகாலமும் சாத்வீக சிந்தனைகள் என்று ஓடிக்கொண்டிருந்த அவருடைய காலத்திலே ஒரு நாள் அவர் உத்தமமான வேத பிரശ്னங்களை, அதாவது வேத துளிகளை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படி வேதத்தை சொல்ல சொல்ல ஒரு வெள்ளிக்கிழமை என்று அற்புதமான சுக்கிர ஹோரையிலே அந்த வேத ஒலிகளெல்லாம் ஒரு பெண் வடிவாக உருவாகின. அந்த பெண் வேதம் சொல்வதிலிருந்து வேத ஒலிகளின் வாயிலாக பெண்ணாக வந்ததனால் தந்த குழந்தைக்கு வேதவதி என்ற பெயரை சூட்டினார். யார்? குஷத்வஜர் என்ற முனிவர் பிரகஸ்பதியின் குழந்தை வேதம் சொல்லி அந்த வேதத்தினுடைய ஒலியின் சக்திகளால் ஒரு பெண் வடிவம் எடுத்து அந்த பெண்ணிற்கு வேதத்தின் மூலமாக அந்த குழந்தை பிறந்ததால் வேதவதி என்ற பெயரை சூட்டுகிறார். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அந்த குழந்தை வளர திருமணக்காலம் வந்து சேர்கிறது. அந்த குழந்தை ஆயிரம் தாமரை மலர்களைப் போல் அற்புதமாக விளங்க அந்த பெண்ணினுடைய அழகு பதினான்கு புவனங்களிலும் பேசு பொருளாக மாறிவிட உடனே தேவர்களும் கந்தர்வர்களும் கின்னரர்களும் யக்ஷர்களும் நாகர்களும் இப்படி ராட்சசர்கள் உட்பட அந்த பெண்ணை எப்படியேனும் தாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இயல்புதானே, ஒரு பெண் அழகு என்றால் அது எக்காலத்திலும் அது பேசு பொருளாகத்தானே மாறும். அதுவும் வேதமே பெண்ணாக பெண் வடிவத்திலே இருப்பதனால் அந்த பெண்ணை திருமணம் புரிய வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் முடிவெடுக்க அந்த குழந்தையை இப்படி வேதத்தினால் பெற்றெடுத்த குஷத்வஜர் என்ற முனிவர் ஒரு சங்கல்பத்தை செய்து கொண்டாராம். என்ன சங்கல்பம்? நான் இந்த குழந்தையை திருமணம் செய்து கொடுத்தால் ஸ்ரீயப்பதியான வைகுண்டபதியான மகாவிஷ்ணுவான ஸ்ரீமன் நாராயணனுக்கே தாரை வார்ப்பேன் என்று சொல்லி என் குழந்தை திருமாலையே மணக்க வேண்டும், வேறு யாருக்கும் நாம் பெண் தர மாட்டோம் என்று சொன்னாராம். இதை கேட்ட கந்தர்வர்களும் தேவர்களும் யக்ஷர்களும் நகர்ந்து விட ராட்சசர்கள் மட்டும் எப்படியேனும் அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். ஒரு நாள் ஒரு நாள் என்ன ஆயிற்று என்றால், தம்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன், உத்தரகாண்டத்திலே வால்மீகி முனிவர் இதை குறிக்கிறார். எப்படி சொல்கிறார்? ஸ்ரீராமனுக்கு அகஸ்தியர் சொல்வதாக அந்த பாகம் வருகிறது. அப்படி தம்பு என்று சொல்லக்கூடிய அசுரன் எப்படியேனும் இந்த பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக குஷத்வஜர் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே இரவு வேளையிலே, அதாவது இரவு வேளை என்பது அசுரர்களுக்கு பலம் பொருந்திய காலம், தன்னுடைய சக்தியின் மூலமாக குஷத்வஜரை தன் கையில் இருந்த வாளால் வெட்டி கொலை செய்து விடுகிறான். அவர் போட்ட சத்தத்திலே உறங்கிக் கொண்டிருந்த அந்த வேதவதி கதறி அழ உடனடியாக என்ன செய்வது என்று அறியாமல் அந்த தம்பு என்று சொல்லக்கூடிய அசுரன் அங்கிருந்து மறைந்து விடுகிறான். தான் வந்த காரணத்தையே மறந்து போய் எப்படியெல்லாம் அந்த குழந்தையை வளர்த்தார். தன் தந்தை தன் கண்ணுக்கு முன்னாலே மறைந்து விட்ட நிலையைக் கண்டு அலறி துடிக்கிறாள் அப்பெண். அது மட்டுமல்ல, அந்த குஷத்வஜருடைய மனைவியும் தன் கணவனுக்கு ஏற்பட்ட நிலை கண்டு வருந்தி மறுகணமே தன் கணவனுடைய காலடியிலே வீழ்ந்து அவரும் உயிர் துறக்கிறாள். அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. திருமண வயதிலே அந்த வேதவதி நிற்க, எந்த வேதத்தை அந்த சுவாமி சொன்னாரோ அந்த வேத ஒலிகளே அந்த குழந்தையை காப்பாற்றி வர, ஒரு கட்டத்திலே எப்படியேனும் தன் தந்தை சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும், ஸ்ரீயப்பதியான பகவானையே அடைய வேண்டும் என்று நினைத்தவளாக தன்னையே மறந்து கடுமையான தபசை, அதாவது தவத்தினை மேற்கொள்கிறாள் வேதவதி. அந்த வேதவதியினுடைய தவம் அற்புதமாக பொலிவாக நிற்க, ஒரு நாள் தசகண்டனான ராவணேஸ்வரன் ஆகாயத்திலே தன்னுடைய சகோதரனான குபேரனுடைய புஷ்பக விமானத்தை கவர்ந்து அதிலே ஏறி வர, வேதவதி தவம் செய்திருக்கக்கூடிய நிலையை அவளுடைய முகத்தில் இருந்த அழகைக் கண்டு வியந்து காம வயப்பட்ட ராவணேஸ்வரன் வேதவதியின் தவத்தை கலைப்பதற்காக அங்கே அந்த புஷ்பக விமானத்தை சத்தத்தோடு நிறுத்தி கீழே குதித்து வேதவதியினிடத்திலே தன்னுடைய புஜபல பராக்கிரமத்தை பற்றி சொல்லி, சிவபெருமானையே மயக்கியவன் நான், சாமவேதம் படித்து அந்த சாம வேதத்தால் காம்போதி ராகம் இசைத்து கைலாயத்தையே அசைத்தவன், என்னுடைய நாதத்தின் திறமை கண்டு ஈசனே சந்திரஹாசம் என்ற வாளை கொடுத்தார் என்று தன்னுடைய சுய பிரதாபத்தை அந்த வேதவதியின் முன்பாக சொல்லிக் கொண்டு வர, எதையும் காதில் வாங்காமல் அந்த வேதவதி கடுமையான நிஷ்டையிலே விளங்க, ஒரு கட்டத்திலே ராவணேஸ்வரன் வேதவதியை கண் விழிக்குமாறு செய்து, இறுதியாக என்னை நீ மனம் புரிந்து கொண்டால் நான் இப்பொழுதே இங்கேயே திருமாங்கல்ய தாரணம் செய்கிறேன், இல்லையேல் உன்னை களவாடுவேன் என்று சொல்ல, இந்த உடம்பு இந்த ஆன்மா அனைத்தும் என் தந்தையினுடைய கட்டளைக்கிணங்க ஸ்ரீயப்பதியான வைகுண்ட பூபதிக்கே செல்ல வேண்டும், எனவே எக்காரணம் கொண்டும் பிரிதொரு மானிடருக்கோ அசுரனுக்கோ இது இல்லை என்று உறுதிபட தெரிவிக்க, கோபம் கொண்ட ராவணேஸ்வரன் எப்படியேனும் அவள் நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக வேதவதியினுடைய கூந்தலை பற்றி இழுக்கிறானா. மறுகணம் அவளுடைய தபோபலத்தினுடைய மகிமையால் தன்னுடைய கரத்தையே கத்தியாக மாற்றி அந்த அவன் கரம் பட்ட கூந்தல் பகுதியை அறுத்து விடுகிறாள். அது மட்டுமல்ல, ராவணேஸ்வரனே, இந்த உடம்பும் ஆத்மாவும் ஸ்ரீயப்பதியான பகவானுக்கு என்று நான் கருதிய தருணத்திலே நீ இவ்வாறு செய்தபடியினாலே நான் என்னையே தீக்கிரையாக்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அக்னியை வளர்த்து அவன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலேயே அந்த அக்னியிலே தானே ஆகூதியாக விழுந்து விடுகிறாள். அப்படி அவள் அக்னிக்குள் செல்லும் பொழுது ஒரு சபதம் எடுக்கிறாள். தசகண்டனே, ராவணேஸ்வரனே, உன்னுடைய அழிவுக்கு நானே காரணமாவேன் என்று சபித்துவிட்டு அந்த அக்னிக்குள் பிரவேசம் செய்கிறாள் புனிதவதியான அந்த வேதவதி. இந்த விஷயம் சிறப்பாக ராமாயணம் உத்தரகாண்டத்திலே சொல்லப்பட்டுள்ளது. இதனுடைய அடுத்த பகுதி எப்படி வருகிறது, எந்த புராணத்திலே வருகிறது என்று பார்க்கும் பொழுது பிரம்மாண்ட புராணத்திலே இதனுடைய அடுத்த பகுதி செல்கிறது. அந்த பிரம்மாண்ட புராணத்திலே இந்த வேதவதி எப்படி கைங்கரியம் செய்தாள், மகாலட்சுமிக்கு கைங்கரியம் செய்தாள் என்ற விஷயத்தை நாம் அறியப் போகிறோம். எப்படி என்று பார்க்கும் பொழுது ஸ்ரீமத் ராமன் தன்னுடைய தந்தையினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய மனைவியான மகாலட்சுமியான சீதையை அழைத்து கொண்டு இளைய பெருமாளை அழைத்து கொண்டு பதினான்கு வருடங்கள் வனவாசம் செய்கிறான் என்பதை நாம் அறிவோம். அப்படி அந்த பதினான்கு வருடங்களை பகவான் எப்படி கழித்தான் என்று ஸ்ரீமத் ராமாயணம் சொல்லுகிறது. பத்து வருடங்கள் தண்டகாரண்யத்திலே பகவான் கழித்தார் என்பதை ராமாயணம் மூலம் நாம் அறிகிறோம். மீதி நான்கு வருடங்கள் எப்படி கழிக்கப்பட்டன என்று பார்க்கும் பொழுது தண்டகாரண்யத்தை அடுத்த பஞ்சவடி என்ற பகுதியிலே பகவான் மூன்று வருடங்களை கழிக்கிறான். அந்த தருணத்திலே விசேஷமாக ஒரு நாள் தனித்திருந்த பொழுது இளையவன் தன்னுடைய சமையலுக்கான காய்கறிகளை கொண்டு வருவதற்காக வெளியே செல்ல சீதையும் ஸ்ரீராமரும் பர்ணசாலையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பர்களே, இங்கே ஒரு விஷயத்தை நாம் சொல்ல வேண்டும். பொதுவாக ஆதி காலமானாலும் எத்தகைய ஒரு நேரமானாலும் ஆதி காலத்திலே அரசர்கள் பிராமணர்கள் எல்லோருமே ஔபாசனம் என்று சொல்லக்கூடிய அக்னியை வளர்த்து ஔபாசனம் செய்வது மரபு. ஏன்? ஒரு காலத்திலே ஐந்து நாட்கள் திருமணம் என்று சொல்லுவார்கள். அந்த திருமணத்திலே முக்கியமாக அந்த திருமணம் நிகழக்கூடிய அந்த சமயத்திலே வார்க்கக்கூடியதான உருவாக்கக்கூடியதான அக்னிதான் அவன் மரணம் செய்யும் வரை காப்பாற்றப்பட வேண்டும் என்ற விதியே இருந்ததாம். ஆனால் இக்காலத்திலே நாம் பேருந்திலே செல்கிறோம், விமானத்திலே பயணிக்கிறோம், சிற்றுந்திலே செல்கிறோம். எனவே அதற்கான சூழல் இல்லை என்பதால் அந்த திருமண காலங்கள் மாறிவிட்டன. ஆனால் சத்திய சுரூபனான ஸ்ரீராமன் அந்த சிறப்பு மிகுந்த அக்னியை, அதாவது ஔபாசனத்தை நித்தமும் செய்து கொண்டிருந்தானாம். பர்ணசாலையிலே அவன் காலை ஔபாசனத்தை முடித்துக்கொண்டு சாப்பிடுவதற்கு முன்பாக சீதா மகாலட்சுமியை அழைத்து, ஹே சீதே, உனக்கு ஒரு உண்மையை சொல்வேன், அதற்கேற்ப நீ செயல்பட வேண்டும் என்றானா. சரி, நாம் எல்லோரும் நினைக்கலாம், இந்த விஷயம் ராமாயணத்தில் வருகிறதா? ராமன் மனிதனாகத்தானே பிறந்தான், அவர் எப்படி இது போன்ற விஷயங்களை பேசினார் என்றெல்லாம் கேட்கிறோம். ஆனால் உண்மையை சொன்னால் பிரம்மாண்ட புராணம் எத்தகைய குறிப்பை நமக்கு தருகிறது என்று பார்க்கும் பொழுது, ராமச்சந்திரமூர்த்தி அற்புதமாக உலக நன்மைக்காக, தர்ம பரிபாலனத்திற்காக, அசுரர்களை அழிப்பதற்காக சில திருவிளையாடல்களை நிகழ்த்தினார். அதிலே ஒன்றுதான் இப்பொழுது நாம் காணப்போவது. இது பிரம்மாண்ட புராணத்திலே உள்ளது. சீதா மகாலட்சுமியை அழைத்து சொல்லுகிறான், ஹே சீதே, இன்னும் சிறிது நேரத்திலே மாயமான் வரும், நீ அதை கண்டு ஆசைப்பட வேண்டும். உனக்காக அந்த மாயமானை, அதாவது மாரீசன் மாயமானாக வந்து உன் கவனத்தை ஈர்ப்பதைப் போல் நடிக்க, நீயும் அதற்கு இசைந்து அந்த மான் வேண்டும் என்று கேட்க, அதை பிடிப்பதற்காக நான் செல்வேன். அதற்கு பிறகு இலக்குவணனும் செல்வான். அந்த தருணத்திலே நீ ராவனுடைய கைகளிலே அகப்படாமல் இருக்க வேண்டும். காரணம், ராவணேஸ்வரன் போலி துறவியின் வடிவத்திலே கபட சந்நியாசியாக வரப்போகிறான், உன்னை தூக்கிச் செல்லப் போகிறான். எனவே நீ என்ன செய்ய வேண்டும்? யாம் செய்யக்கூடிய பர்ணசாலையிலே இருக்கக்கூடிய அந்த ஔபாசன அக்னியிலே நீ சென்று சேர்ந்து விடு என்று சொல்ல, சீதா மகாலட்சுமியும் அடுத்ததாக நடைபெறக்கூடிய அவதார ரகசியத்தை உணர்ந்து கொண்டு அந்த சீதா மகாலட்சுமியானவள் அக்னிக்குள்ளே சென்று தன்னை ஒளித்துக் கொள்ள, அதுவரை வேதவதி எந்த அக்னிக்குள்ளே இரையாக இருந்தாலோ, மறைப்பொருளான மாதவனை வணங்கி துதித்தாளோ, அவள் மாயா சீதையாக, இன்னும் சொல்லப்போனால் அந்த வேதவதியே சீதையின் உருவத்திலே அந்த அக்னியிலிருந்து வெளிப்படுகிறாள். அவள்தான் பர்ணசாலையிலே இருக்கிறாள். அவள் வந்த மறுகணமே ராமச்சந்திரமூர்த்தி வெளியிலே வர, அதற்கு பிறகு நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் அறிந்திருப்போம். இப்படியாக ராவணன் தூக்கிச் சென்றது அந்த மாயா சீதையைத்தான், அதாவது வேதவதியைத்தான். எனவே அந்த வேதவதி இவ்வாறாக ராமனுடைய கைங்கரியத்திற்காக, ஸ்ரீராமனுடைய சத்திய சங்கல்பத்திற்காக, எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தின் தாயாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமியே சீதையாக வந்திருப்பதனால் அவளுக்கு தான் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தானே அக்னியிலிருந்து மாயா சீதையாக புறப்பட்டு வர அவளைத்தான் கவர்ந்து சென்றான் ராவணேஸ்வரன். பத்து மாதங்கள் சிறை வைத்திருந்தான் அசோகவனத்திலே. நாம் அதை அறிந்திருப்போம். இது இவ்வாறு இருக்க, அதற்கு பிறகு ராமபிரான் சிறப்பாக ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுத்துவிட்டு சபரி மோட்சத்தை தந்து கபந்தனை அழித்து, அதன் பிறகு சுக்ரீவன் வாயிலாக நட்பை பெற்று அனுமனின் மூலம் மிகச் சிறப்பாக கடல் தாண்டி சென்று தன்னுடைய கணையாழியை சீதையினிடத்திலே கொடுத்து வா என்று சொன்னதையும், அனுமன் அங்கு சென்று சீதையான சீதையின் வடிவத்திலிருந்தே வேதவதியின் கரத்திலே அந்த மோதிரத்தை கொடுத்ததும், பகவானுக்கு சூடாமணியை கொண்டு வந்ததும், லங்காதகனத்தை செய்ததும் நாம் அறிந்த ஒன்றுதான். இது வேதவதியாக தன்னை உருமாற்றிக் கொண்ட, அதாவது மகாலட்சுமியே சீதையாக விளங்கியதால் அந்த சீதைக்கு கைங்கரியம் செய்வதற்காக வேதவதி இத்தகைய மாபெரும் கைங்கரியத்தை செய்தனள். சரி, இப்படி இருக்க நாம் எல்லோருமே தெரியும் அறிந்த வகையிலே ஸ்ரீமத் ராமாயணத்திலே என்ன நிகழ்ந்தது? ராவணனை பகவான் வென்று விடுகிறான். ராவணன் வெல்லப்பட்டவுடன் உடனடியாக அங்கே சீதை அழைத்து வரப்பட வேண்டும். அழைத்து வரப்படுகிறாள். ஆனால் அவளை திரும்பி கூட பகவான் பார்க்கவில்லை. ஏன்? அவதார ரகசியம் அவனுக்குத்தான் தெரியுமே. அவன் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த வகையிலே அக்னி பிரவேசம் செய் என்ற ஒற்றை வார்த்தையை சொல்லுகிறான். உடனே உலகத்தில் உள்ளோர் எல்லோரும் சொல்லுவார்கள், ராமன் சீதையை தீக்குளிக்க வைத்து விட்டான், எப்படிப்பட்ட அபச்சாரம் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் அவதார ரகசியம் இதுதானே உண்மை. மற்றொரு பெண்ணை சிந்தையாலும் தீண்டேன் என்று சொன்ன பகவான் அதுவரை மாயா சீதையாக சாயா சீதையாக இருந்த அந்த வேதவதி மீண்டும் அக்னிக்குள்ளே செல்ல வேண்டும். அதுவரை அக்னி பகவானால் பூஜிக்கப்படக்கூடிய அக்னி உலகத்தில் இருந்த சீதை வெளிப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளையாடு. வழக்கம் போலே அதற்கேற்ப அங்கே தீ மூட்டப்பட்டது. மாயா சீதையான சாயா சீதையான வேதவதி அந்த அக்னி பகவானுக்குள்ளே செல்ல உடனடியாக அக்னி பகவான் சீதா மகாலட்சுமியை வெளிக்கொண்டு வர அங்கே ஒரு அற்புதமான ஒரு வேடிக்கை நடந்தது. அக்னி பகவான் உடனடியாக என்ன செய்தானாம், இரண்டு சீதைகளையும் அங்கேயே நிறுத்தினானாம். இது பிரம்மாண்ட புராணத்திலே வருகிறது. இது மற்றவர் கண்களுக்கு தெரியா வண்ணம் பகவான் ராமன் மட்டும் அறியும் வண்ணம் நடந்ததாக பேசப்படுகிறது. சாயா சீதை ஒருபுறம், சீதா மகாலட்சுமி மறுபுறம். இந்த இருவரையும் நீங்கள் ஏற்க வேண்டும் என்று அக்னி பகவான் சொல்ல, யாம் இந்த ராமாயணத்திலே ஒருவில் ஒரு சொல் ஒரு இல் என்று வாழக்கூடியவன். எனவே சீதையே தனக்கான நாயகி என்று சொல்லி அவளை அழைத்துக் கொள்கிறான். அப்படியானால் வேதவதி அவள் செய்த தவம், சீதைக்காக அவள் செய்த அந்த சேவை மதிப்பீடு செய்யப்பட போகிறது என்ற கேள்வி எழுந்தது. ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினிடத்திலே சென்று, எம்பெருமானே நாதா, எனக்காக அத்துணை கஷ்டங்களையும் பொறுத்து கொண்ட அந்த வேதவதியை நீங்கள் ஏதேனும் அனுகிரகம் செய்து அவளை ஏற்கக்கூடாதா என்று கேட்க, ராமனாக அதை நாம் ஏற்க மாட்டோம், ஆனால் கண்டிப்பாக அவளை நாம் மணப்போம். எப்பொழுது? கலியுகத்திலே ஸ்ரீனிவாசனாக வேங்கடவனாக வரும் பொழுது அவளை நாம் திருமணம் புரிந்து கொள்வேன் என்று சாதித்தருளினாலாம். பிரம்மாண்ட புராணத்திலே இந்த செய்தி வருகிறது. உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு அந்த வேதவதி மீண்டும் அக்னிக்குள்ளே பிரவேசம் செய்கிறாள். மகாலட்சுமியான சீதை ராமனோடு சேர புஷ்பக விமானத்திலே கிளம்பிச் சென்று பட்டாபிஷேகம் நிகழ்ந்ததை நாம் அறிவோம். சரி, எல்லோருக்கும் இதை கேட்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். என்ன என்று பார்த்தால், ஒரு அவதாரத்திலே அதுவும் வேதவதி பன்னெடும் காலமாக தபஸ் செய்து கொண்டிருக்கிறாள் அக்னியினிடத்திலே. அப்படி இருக்கும் பொழுது ராமாவதாரத்திலே சீதைக்காக கைங்கரியம் செய்த அந்த வேதவதியை ராமன் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல் அவனுடைய சங்கல்பம் அது. சரி, துவாபர யுகத்திலே கிருஷ்ணனாக பிறந்தானே, பதினாறாயிரத்தி எட்டு கோபியர்களை கண்ணன் மணந்து கொண்டானே, திருமணம் புரிந்து கொண்டானே, அவர்களில் ஒருவராக அந்த வேதவதியை ஏற்றிருக்கலாமே என்று கேட்டால் பகவான் சொன்ன விஷயம் என்ன என்று பார்த்தால், அந்த வேதவதி சதாசர்வ காலம் தன்னையே சிந்தித்துக் கொண்டு ஸ்ரீமன் நாராயண சரணவு சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று தன்னையே சிந்தித்த வண்ணம் அக்னியிலே தவம் இயற்றியபடியினாலே அவளை தனிக்கோயில் நாச்சியாராக கொண்டு வர வேண்டும், ஒரு மகாலட்சுமிக்கு நிலையான ஒரு பதவியை தர வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு யுகம் முழுக்க காக்க வைத்தானாம். அப்படியானால் பாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த ஸ்ரீனிவாச கல்யாணத்திலே தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்ன என்று பார்த்தோமேயானால், ஒருவர் பகவானிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார், என்னுடைய கோரிக்கையை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்கிறார். அந்த கோரிக்கை பன்னெடும் காலம் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது என்றால் பகவானை பழிப்பதோ தூற்றுவதோ தவறான செயல். காரணா காரியத்தோடு பகவான் நமக்கு செய்து தருவான். நல்ல நேரம் வரும் பொழுது நாம் எதிர்பார்த்ததை விட அற்புதமான பதவியை, அனுகிரகத்தை தருவான் என்பதை இதன் மூலம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக பிரம்மாண்ட புராணத்தின் அடிப்படையிலே வேதவதி துவாபர யுகம் முழுவதும் தபஸ் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது பகவானை ஸ்ரீனிவாசனாக தான் அடையப் போகிறோம் என்ற ஆனந்தத்திலே அக்னியிலே தன்னுடைய தவத்தை தொடர்கிறாள் ஸ்ரீ வேதவதி. அடுத்து என்ன ஆனது? ஸ்ரீனிவாச கல்யாணத்தின் அடுத்த பகுதியிலே நாம் காணலாம்.